ஜோதிட நிலையம் 15 வருட அனுபவமிக்க தெய்வ வாக்கு ஜோதிடர், ஜோதிட ரத்னா, ஜோதிட சாம்ராட் சரவணன் ஜோதிடர், சொல்லிப்பாளையம். எங்களிடம் ஜாதகம், எண் கணிதம்.
அம்மா உங்க பேர் என்ன?
பேரு அமுதா சார்.
அமுதா. எங்க இருந்து பேசுறீங்கம்மா? எந்த ஊருமா?
செங்கல்பட்டுல இருந்து பேசுறேன் சார்.
செங்கல்பட்டு. ஓகேம்மா. உங்க டேட் ஆஃப் பர்த் என்ன? 21/6
1996 சார்.
96.
எங்க பொண்ணுக்காக.
டைம்? சரி சரி. டைமுமா?
டைம் என்ன?
7:47 சார்.
7:47. இதே ஊருங்களா? செங்கல்பட்டு தானா?
வெள்ளிக்கிழமை
சரி, சென்னையில பிறந்தீங்க.
சென்னையில பிறந்தாங்க.
சரி சரி. என்ன கேள்விமா?
திருமணம்.
சார் கல்யாணத்துக்காக பார்த்துட்டு இருக்கோம் சார்.
நன்றி நன்றி நன்றி. நாங்க எதிர்பார்த்து. சரி, பொண்ணுக்கு திருமணம் எப்பன்னு கேக்குறீங்க?
உங்க பொண்ணு ரொம்ப குழப்ப கேஸா இருக்காம்மா, முடிவெடுக்க தெரியல, முடிவெடுக்க தெரியாம இருக்கிறா.
ஆமா சார். ஆ,
வெளிநாட்டு மாப்பிள்ளை கிடைக்கும், வெளிநாட்டுல இருந்து மாப்பிள்ளை கிடைக்கும்.
அப்படியா சார்?
பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா மக நட்சத்திரமா வருதா பூரம் வருதா உங்களுக்கு?
ஆ, மகம் நட்சத்திரம் சார்.
மக நட்சத்திரம். அவளுக்கு வந்து ஒரு மாப்பிள்ளை 3 வரன் வந்து போன மாசம் வந்தது. 3 வரனையுமே ரிஜெக்ட் பண்ணிட்டீங்க.
ஆ
3 வரன் பக்காவா வந்தது உங்களுக்கு.
ஆ ஆ
3 வரனையுமே வேண்டான்னு சொல்லிட்டா உங்க மகா, பிடிக்கல. வடகிழக்கு திசையில இருந்து ஒரு மாப்பிள்ளை வருமா?
ஆமா சார்.
வடகிழக்கு திசை, வடகிழக்கு நார்த் ஈஸ்ட்னு சொல்றாங்களாமா.
எங்க சார்? வடகிழக்கு.
வடகிழக்குல இருந்து ஒரு மாப்பிள்ளை வந்து ஒரு 6 கிலோமீட்டர்ல இருந்து வரும்.
ஆ சார்.
சொந்தத்துல இருந்து வராது, அந்நியத்துல இருந்து வரும்.
சரி சார்.
அது நீங்க முடிக்கணும்னா முடிக்கலாம் திருமணம்.
சரி சார். நெருக்கத்துல கிட்டத்துல இருந்தே வருமா சார்?
ஆமா ஆமா, 6 கிலோமீட்டர் தூரம் தான்மா வடகிழக்கு.
அம்மா பக்கத்திலேயே இருக்கு மாப்பிள்ளை, அசல்காரர் வருவாங்கன்னு சொல்றாரு ஐயா, புரியுதுங்களா?
ஆ
உங்க வீடு வந்து 3 வீடு ஒரு காம்பவுண்டுக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி 3 6 வீடும் இருக்கு ஒரு காம்பவுண்டுக்குள்ள. அந்த மாதிரி ஒரு அமைப்புல இருக்கீங்க.
ஓ
உங்க வீட்டுல இருந்து வடகிழக்கு திசையில 6 கிலோமீட்டர்ல இருந்து மாப்பிள்ளை வருவாரு.
ஓ சரி சார்.
ஒரே பையனா தான் இருப்பாரு. நீங்க கல்யாணம் முடிச்சுக்கலாம்.
என்ன சார்?
ஒரே பையன் தான் அந்த வீட்டுல.
ஆ சரி சார்.
பொம்பளை பிள்ளைங்களுக்குள்ள பையனும் ஒரே பையன் கேட்பாங்க, நீங்க கல்யாணம் முடிக்கலாம் அப்படிங்கிற.
சரி சார். சரி சார்.
ஐயா அந்த மாதிரி வரன் வர்றதுங்க ஐயா, நீங்க பார்த்து முடிச்சுங்கம்மா. ஓகேங்களா?
சரி சரி சார்.
நன்றி நன்றி.
ஓகே,
உங்க பொண்ணை கொஞ்சம் விட்டு கொடுத்து போக சொல்லுங்க முதல்ல. ஓகே, நன்றி.
சரி சார். சரி சார்.
ரொம்ப சந்தேகப்பட வேண்டாம், எல்லாமே நல்லவங்க தான்.
சரி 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 சார்.
ஓகேங்கம்மா, ஓகே, நல்ல சூப்பரா
நல்லதா அமையும் சார்.
கண்டிப்பா நல்லா அமையும் அமையும் அமையும்.
அமையுமா.
சரி,
நன்றிம்மா, நன்றி.
நன்றி.
ஐயா சொல்லுங்க, ஐயா சொல்லுங்க.
நன்றி நன்றி. Thank you thank you sir.
hello, வணக்கம்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
Thank you thank you.
நான் வேலூர்ல பேசுறேன் ஐயா.
பேர் என்னங்க ஐயா?
சாமண்ணா.
ராமண்ணா. எந்த ஊருங்க ஐயா?
வேலூர்.
சாமன்னா குரு.
சாமண்ணா குருங்களா? சரி, எந்த ஊருங்க? வேலூரா?
இல்ல, சாமண்ணா என் பேரு. குருவோட ஐயா கூப்பிடுறேன்.
ஓ, நன்றி நன்றி நன்றி. சொல்லுங்க, வேலூர்.
வேலூர்.
சொல்லுங்க ஐயா.
31/3/1957 குரு.
57. சரிங்க. என்ன டைமுங்க ஐயா?
பகல் 11:30 குரு.
11:30ங்க ஐயா, பகல்.
பிறந்த இடம் வேலூர்.
வேலூரே தான்.
31/1/1900.
ஐயா நீங்க டெரரான ஆளு தான், வேலையில இல்ல டெரர் தான். நீங்க சாதாரண ஆளு கிடையாது. 5 மணி நேரம் வேலையை 3 மணி நேரம் முடிக்கிற திறமையெல்லாம் உங்களுக்கு இருக்குது.
சரி
நீங்க வந்து என்னன்னா அழுத்த ஹீரோ கிடையாது, வில்லன். அழுத்தம் திருத்தமா தான் பேசுவீங்க.
சரி
34 வயசுலேயே செட்டில்டு தான் நீங்க. உங்களுக்கு வந்து 34 வயசுல இருந்து யோகம் தான்.
சரி
என்னன்னா நீங்க வந்து கொஞ்சம் 57 அப்படிங்கிறனால கொஞ்சம் ஏஜ் ஆயிட்டு இந்த பழையபடி உங்களுக்கு செயல்பட முடியலையோ அப்படின்னு நீங்க ஒரு ஃபீலிங்ல இருக்கீங்க.
சரி
நீங்க பெர்ஃபெக்டா தான் இருக்கீங்க.
சரி சரி
ஆக்சுவலி உங்களுக்கு 33 வயசுல இருந்து 53 வயசு வரைக்கும் நீங்க கொடி கட்டி தான் பிறந்திருக்கீங்க. 53ல இருந்து 59 வரைக்கும் தான் உங்களை ஏமாத்தி இருக்காங்க, இல்லாட்டி தெரிஞ்சே ஏமாத்திருக்கீங்க அப்படின்னு சொல்றது.
சரி. பயங்கரமா ஏமாற்றம் குரு.
59ல, ஆமா, 59ல இருந்து 69 வரைக்கும் பரவாயில்லாம இருந்தது.
ஆமா.
ஒன்னும் பிரச்சனை இல்லை, ரெடி ஆகி வந்துருவீங்க. உங்களையெல்லாம் யாரும் ஏமாத்தவே முடியாதுங்க. நீங்க வில்லன், ஹீரோலாம் கிடையாது.
அவரே ஏமாத்திட்டான்னு தான் கொஞ்சம் கோவம்.
பூர்வீக சொத்தோட கேஸ் நடந்துருக்குது குரு 15 வருஷமா.
அது உங்களுக்கு தான் வருங்க ஐயா, நீங்க கவலையப்படாதீங்க. அது 4 பேர் கேஸ் போட்டிருக்கான், ஒரு லேடி தான் ரொம்ப பிரச்சனை பண்ணுது. அந்த சொத்து உங்களுக்கு தான், அந்த சொத்து உங்களுக்கு தான்.
அதேதான் அதேதான். ஆமா.
அது அகலம் வந்து கம்மியா இருக்கு, நீளம் அதிகமா இருக்கு.
போதும் போதும் போதும்.
சரி குரு.
ஓகேங்கய்யா, ஓகேங்கய்யா,
நன்றி நன்றி ஐயா, நன்றி.
சரி சரி குரு. நன்றி குரு, நன்றி குரு.
சரி ஓகேங்க
ஹலோ,
ஹலோ சார்.
வணக்கம் சார், சொல்லுங்க, உங்க நேம் என்னங்க?
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார், உங்க நேம்?
ஹலோ சார்.
ஐயா உங்க பேர் சொல்லுங்க.
ராயப்பன் சார்.
ராயப்பன், எந்த ஊர்ல இருந்துங்க?
தஞ்சாவூர் மாவட்டம் சார்.
தஞ்சாவூர். சொல்லுங்க ஐயா, உங்களுக்கு என்ன கேள்வி?
எனக்கு வந்து கன்னிராசி சித்திர நட்சத்திரம் சார்.
ஓகே.
3/3/10/1967 சார்.
66ங்களா?
67 சார்.
சரி
புரட்டாசி 17.
சரிங்க. டைம் என்னங்க ஐயா?
காலையில 8:30 மணிக்கு பிறந்திருக்கேன் சார்.
நன்றி நன்றி. அதே ஊர் தஞ்சாவூர்ல தான் பிறந்திருக்கீங்க இல்லையா?
ஆமா ஆமா சார்.
உங்க கேள்வி என்னங்க ஐயா?
ரொம்ப கடன் ஆயிட்டேன் சார்.
என்னல்ல கடன் ஆயிட்டீங்களா?
ஆமா சார்.
கடன் அப்ப அடைக்கணும் அப்படிதானே?
ஆமா சார்.
ரைட்டு, ஒரு நிமிஷம் இருங்க.
சரிங்க சார்.
ஐயா. கன்னி ராசி உத்தர நட்சத்திரம் வருதா உங்களுக்கு?
ஆமா சார்.
நீங்க கடன் ஆகிறதுன்னு சொன்னா எங்களுக்கே ஆச்சரியமா இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது.
ஆமா சார்.
நீங்க வந்து கஞ்சனும் கஞ்ச பெருங்கஞ்ச.
ஆமா, காசே கொடுக்க மாட்டீங்களே, எப்படி கொடுத்து ஏமாந்துட்டீங்களா?
இல்ல சார், தொழில் பண்ணேன் சார். மீன் குட்டை வெட்டியிருக்கேன் சார்.
அதாவது
வீடு கட்டியிருக்கீங்களா?
இல்ல சார், மீன் குட்டை வெட்டியிருக்கேன் சார்.
புரியுது புரியுது புரியுது. மீன், ஓகே ஓகே.
ஐயா 40 வயசுல கடன் ஆயிருக்கீங்க.
ஆமா ஆமா சார்.
15 வருஷமா அந்த கடன் சுமையை சுமக்குறீங்க.
இல்ல சார், கூட 19 20 வருஷமா.
அதான் 15 வருஷத்துக்கு மேல ஆச்சு.
57 வயசுல தாங்கய்யா கடன் அடையும் உங்களுக்கு.
என்ன சார்?
57 வயசுலதான் கடன் அடையும். இப்ப 58 ஆயிப்போச்சே.
சரி, 57 ஆயிடுச்சு சார்.
இப்ப கடன் அடையிற கண்டிஷன்ல தான் இருக்கிறீங்க.
சரி சார்.
எப்படி அப்படி இப்படி போனாலும் ஒரு 3 வருஷத்துக்குள்ள கடன் எல்லாம் அடைச்சிருவீங்க.
இப்போ முத இருந்ததுக்கு இப்ப கொஞ்சம் குறைஞ்சிருக்குதாங்க ஐயா.
சரி சார்.
வழி இருக்கா? அதுக்கு வாய்ப்பு வந்திருக்கா?
இல்லை சார்.
இப்ப கடன் அடைப்பதற்கான வாய்ப்பு வந்திருக்கான்னு ஐயா கேக்குறாரு.
ஆமாம் சார், நிலத்தை விற்கலாமான்னு இருக்கேன் சார்.
அதான் வித்தரலாங்கய்யா.
நீங்க வித்து அடைச்சிருங்க ஐயா.
சரி சார்.
எல்லாரு கூடயும் சண்டை போட்டு வச்சிருக்கீங்க, ஒரு ஆள் இல்லாம.
ஆமாம் சார்.
எல்லாரும் வந்து உங்களுக்கு இன்னைக்கு ஹெல்ப்புக்கு வந்துருவாங்க. ஒரு வருஷம் 1.5 வருஷம் வெயிட் பண்ணுங்க, எல்லாரும் உதவிக்கு வந்துருவா.
சரி சார். சரி சார்.
வந்து உங்க கடன் எல்லாம் அடைச்சு விட்டுருவாங்க. ரோஷத்தை குறைங்க, ரொம்ப கோவப்படுறீங்க, கோவத்தை குறைங்க.
சரி சார்.
கோபத்தை குறைங்க சொல்றாரு. எல்லாரும் உங்களுக்கு உதவுவாங்கன்னு சொல்றோம். ஓகேங்களாங்க ஐயா?
சரி சரி சார்.
சரிங்க சரிங்க,
நன்றி. அடிச்சிருவீங்க, கண்டிப்பா கடன் அடைச்சிருவீங்க. ஓகேங்களா?
சரி
நல்லதே நடக்குங்கய்யா, நல்லதே நடக்கும்.
நல்லதே நினைப்போங்க ஐயா, நல்லதே நடக்கட்டும்.
சரி சார்.
ஓகேங்களா?
ஓகேங்க.
நன்றிங்க ஐயா, நன்றி நன்றி. வணக்கம்.
ஐயா வணக்கங்க. என் பேர் ஆனந்தன், திருச்சியில இருந்து பேசுறேங்க.
ஆனந்தன் திருச்சியிலிருந்து பேசுறீங்க. சொல்லுங்க ஐயா, உங்களுடைய நேம் ஆனந்தன். என்ன வேணுங்க ஐயா உங்களுக்கு? வயசுங்க ஐயா
டேட்டா பத்தி சொல்றேங்கய்யா.
சொல்லுங்க.
23/11
23/11 போச்சு. சரி சொல்லுங்க.
82ங்கய்யா.
82. ஓகேங்களா? என்ன டைமுங்க ஐயா?
2:23 AM.
2:23 AMங்களா?
ஆமாங்கய்யா, AM.
பிறந்தது அங்கேயே தாங்களா? திருச்சியானா?
திண்டுக்கல். திண்டுக்கல்.
திண்டுக்கல்ல பிறந்திருக்கீங்க. சரிங்க. உங்க கேள்வி என்னங்க ஐயா
தொழில் வேலை எதுவும் அமையுங்கய்யா, எப்ப அமையும் கேக்குறேன்.
அப்படின்னு கேக்குறீங்க. சரிங்க ஐயா.
ஆமாங்க,
இப்போ நீங்க
82 43 வயசு வச்சு, 43 வயசு.
43 ஆயிடுச்சா?
ம்,
23/11ங்களா ஐயா?
ஆமா, 2.5 இங்க கன்னி லக்கணம்.
சரி, ஒரே நிமிஷம் இருங்க, நான் இதுல ஒரு பாயிண்ட் ஆஃப் சொல்றேன்.
நீங்க சொல்லுங்க.
1982?
ஆமா,
இல்லை நான் டேட் ஆஃப் பர்த் சொல்லிடுறேன் ஐயா. திருமணம் ஆயிடுச்சா?
இன்னும் ஆகலைங்கய்யா.
சரி, ஏன்னா கேட்டேன், அதுக்காக தான் கேட்டேன். சரி ஐயா, உங்களுக்கு வந்து நீங்க பிறந்ததுல இருந்து எந்த முன்னேற்றம் இல்லாம இருக்கீங்க, கரெக்டா?
ஆமா ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா,
எந்த முன்னேற்றம் இல்லை. நீங்க வந்து பாத்தீங்கன்னா செலவு பூரா, நீங்க தொழில் செஞ்சாலும் வேலை செஞ்சாலும் எதுவுமே ஒரு முன்னேற்றம் இல்லை உங்க வாழ்க்கையில.
ஆமாங்கய்யா,
இருக்கீங்களா?
ஆமா இருக்குங்கய்யா.
இருக்கே. இப்ப நீங்க திருமணத்துக்கான வாய்ப்பு ஏதாவது வந்து விட்டுட்டீங்களா இதுக்கு முன்னாடி?
இல்லை, ஒன்றும் அமையலைங்க, ஒன்றும் அமையல.
அதுவும் அமையல, எதுவும் வரல. ஏன்னா உங்க ரொம்ப டேட்டா பர்த் பயங்கரமா வச்சு செய்யுது. புரியுதுங்களா? நீங்க பிறந்ததுக்கு அப்புறம் உங்க வீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா சில பிரச்சனைகள் சிக்கல்கள் நடந்திருக்கா?
சரிங்க. ஆமா, இருக்குங்க, நடந்திருக்கு.
எல்லாமே நடந்திருக்கு. ஏன்னா உங்க ஜாதகம் அப்படிப்பட்ட ஜாதகத்துல சொல்லுங்க ஐயா, இப்ப இவருக்கு வந்து என்ன ரெமெடி பண்ணலாம்?
இவருக்கு வந்து பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னு சொல்றது, குரு சனி சேர்ந்து இருக்கிறது.
சரி
இது வந்து திருவிடை மருத்துவர் போய் பரிகாரம் பண்ணிட்டு வரணும்.
ஐயா, உங்க முன்னோர்கள் வழிபாடு குலதெய்வ வழிபாடெல்லாம் பண்றீங்களாங்க ஐயா?
குலதெய்வ வழிபாடு தாங்க பண்ணிட்டு இருக்கேன் ஐயா.
சரிங்க. இப்போ அது ரெகுலரா பண்றீங்களா, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கீங்களா?
இந்த வருஷம் ஒரு தடவை மட்டும் போறதுங்கய்யா.
சரிங்க ஐயா. நீங்க வந்து உங்களுக்கு என்ன வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் கர்மா அதிகமா இருக்கு அதுல. சரிங்களாங்க ஐயா? அப்படித்தானங்க ஐயா?
ஆமா,
ஆ சரிங்க.
அதனால நீங்க வந்து நம்ம திருவிடை மருதூர் தெரியுமில்லங்க ஐயா, கும்பகோணம் பக்கத்துல
ஆமா ஆமாங்கய்யா.
அங்க கோயில்ல வந்து கோயில்லயே வந்து இந்த பரிகாரம் பண்ணுவாங்க பிரம்மகத்தி தோஷத்துக்கு. சரிங்களாங்க ஐயா?
ஆ சரிங்க.
அங்க போய் உங்க பேருக்கு முந்தின நாளே போய்க்கிங்க, காலையில் நேரமே போய் அங்க கோயில்லயே அர்ச்சனை சீட்டு இருக்கும். ரைட்டுங்களா? நீங்க வெளியில எதுவும் பண்ண வேண்டியதில்லை, கோயில்லயே கொடுப்பாங்க. அங்கேயே வாங்கி அங்க ஹோமங்கள் நடத்தி உங்களை வந்து சொல்லுவாங்க. நீங்க கிழக்கு திசையில உள்ள போந்தீங்கன்னா மேற்கு திசையில வெளிவரணும். சரிங்களாங்க ஐயா? அந்த மாதிரி அவங்களே நடைமுறைப்படுத்தி சொல்லுவாங்க.
ஆ சரிங்க.
என்னங்க ஐயா?
என்ன கிழமை, எந்த என்னைக்குங்க போகணும்?
நீங்க வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமை போல உங்க பிறந்த நட்சத்திரம் வந்ததுன்னா சேர்த்தி போங்க. சரிங்களா? உங்க நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு வியாழக்கிழமை வந்ததுன்னா போங்க ஐயா, அது உங்களுக்கு இன்னும் சிறப்பை தரும்.
ஆ சரிங்க.
சரிங்களா?
வியாழக்கிழமை அப்படி இல்லைன்னா சனிக்கிழமை ஐயா நட்சத்திரம்
சனிக்கிழமை போலாம். அதுல ஏதாவது ஒரு நாள்ல உங்க நட்சத்திரம் வருதான்னு பாருங்க. புரியுதுங்களா?
நான் வியாழக்கிழமை அப்படி இல்லைன்னா சனிக்கிழமை வர்ற நட்சத்திரத்துல
உங்க நட்சத்திரம் பிறந்த நட்சத்திரம் வரும்போது போங்க. போய் நீங்க இந்த பரிகாரத்தை பண்ணிட்டு வாங்க. அங்க எல்லாரும் இறைவன்கிட்ட கேளுங்க. 4 பக்கமுமே வந்து இறைவன் சந்நிதி இருக்கும். அங்க குளத்துல நீராடிட்டு உள்ள போய் அவங்க சொல்ற மாதிரி போங்க. கிழக்கு திசைக்கு மறுபடியும் வரக்கூடாது. புரியுதுங்களா? அங்க என்ன ரூல் இருக்குன்னு கேட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்க ஐயா. ஓகேங்களா? உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரும், ஒரு மாற்றம் வரும்.
ஆ சரிங்க.
சரிங்களா
ஆ சரிங்க. வேலைங்க, வேலை தான் செஞ்சாதான்.
ஐயா?
நீங்க செகண்ட்ஸ் வேலை தான் இருக்கும்.
நீங்க ஐயா உங்களுக்கு நீங்க வந்து நீங்க உங்களுக்கு எதுவுமே அமையலன்னு நான் சொல்லிட்டேன். நீங்களும் நல்லா இல்ல, உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போவதற்கான வாய்ப்பே இங்க இல்ல. கரெக்டுங்களா?
சரி. ஆ சரிங்க சரிங்க.
அதாவது உங்களை தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்ல, நீங்களும் ரெடியாக முடியல. உண்மையா பொய்யா?
ஆமா, உண்மைதாங்க.
அதனால இந்த கர்ம பலன்களை நீங்க அங்க போய் கொஞ்சம் தீர்த்துட்டு இறைவன்கிட்ட வேண்டிட்டு வாங்க. சரிங்களா?
சரிங்க சரிங்க.
போயிட்டு வாங்க. ராமேஸ்வரம் போயிருக்கீங்களா ஒரு தடையாது?
ராமேஸ்வரம் போயிருக்கேங்கய்யா.
சரி, ரைட்டு. நீங்க அப்ப இங்க போயிட்டு வந்துருங்க, ஓகேங்களா?
சரிங்கய்யா, சரிங்கய்யா.
நன்றி நன்றி. வாழ்க்கையில மாற்றம் வரட்டுங்க ஐயா, உங்க வாழ்க்கையும் வெளிச்சமாகட்டும். ஓகேங்களா?
சரிங்கய்யா, நன்றிங்கய்யா.
நன்றி நன்றி நன்றிங்க ஐயா.
என்ன சொல்றாங்க?
ஐயா அடுத்த காலர். ஐயா வணக்கம், சொல்லுங்க ஐயா. உங்க பேர் என்ன? என்னங்க ஐயா? அன்பு. எந்த ஊருங்க ஐயா?
இப்ப பேசினார்ல,
ஓ, அவர் தான் பேசுறாரா? ஓகே ஓகே, நன்றி.
நீ கட் பண்ணி.
ஹலோ ஐயா வணக்கம்.
ஹலோ, வணக்கம் சார்.
உங்க நேம் என்ன சார்?
என் நேம் வந்து விக்டர் சார்.
விட்டல். சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து ஐயா?
சார் திருவெண்காடு சார்.
திருவெண்காடு.
ஓ சூப்பர் ஊர்.
வாங்க வாங்க, புதன் ஸ்தலத்துக்கே வந்துட்டீங்க. நன்றி நன்றி. வாங்க. நீங்க 28
28/8/1974,
74. சொல்லுங்க ஐயா.
8:24 PM.
8:24 PM ஐயா.
ஐயா,
சொல்லுங்க.
நான் வந்து இது வரைக்கும் எங்க வேலைக்கு போனாலும் கடைசி கட்டத்துல சம்பளத்தையும் கொடுக்க மாட்டேங்கிறானோ, எல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறானோ.
அந்த மாதிரி பண்றாங்க.
ஒரு வீ ஐயா, இன்னொரு முக்கியமான தகவல் ஒண்ணு சொல்லுங்க.
சொல்லுங்க.
வீடு லோன் போட்டிருந்தா ஒரு டிவி கட்டல ஒரு நோட்டீஸ் கொடுத்தாங்க, வக்கீல் நோட்டீஸ்.
சரிங்க ஐயா.
அந்த வீடு நிலைக்குமா நிலைக்காதான்னு எனக்கு ஒரு பதில் சொல்லுங்கய்யா. உங்க இதான் உங்க இதுக்கு ஐயா, உங்க ஆசீர்வாதம் எனக்கு வேணும்.
பதில் வேணும். கண்டிப்பா கண்டிப்பா. உங்களுக்கு நீங்க வந்து சரிங்க ஐயா.
அது மட்டும் அதை பார்த்து சொல்லுங்கய்யா.
இப்ப தனுசு லக்கணம் வந்துருச்சாங்க ஐயா?
என்ன லக்கணம் போடல.
தனுசு இல்ல வந்துருச்சு. ஓகே சரி. அதான் 8:24.
ஆமா வந்துருச்சு வந்துருச்சு.
சரி, இப்போ ஐயா வந்து ஐயாவுக்கு வந்து வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா ஏமாற்றம் அதிகம், கரெக்டுங்களா?
ஆமாங்க ஐயா,
வாழ்க்கையில எதை எதை எல்லாமே ஏமாற்றமாவே போயிருச்சு உங்க வாழ்க்கையில.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
சரி, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ஓரளவுக்கு உங்களுக்கு வெற்றிகள் கிடைச்சுதான்.
ஐயோ, எல்லாம் கிடைச்சதுங்கய்யா.
ஆனா அது என்ன பண்ணிட்டீங்க? குடும்பம் நல்லாதான் வச்சிருக்கீங்க. ஆனா உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க? 2 குழந்தைகளா?
ஒரு பொண்ணு ஒரு பையங்கய்யா.
ரைட்டு. பையன் ரெண்டாவதா பிறந்தாரா?
பையன் பஸ்ஸுங்கய்யா, வெள்ளிக்கிழமை பிறந்தாங்கய்யா.
சரி, சரி, பரவாயில்ல. சரி பரவாயில்ல. அப்படியெல்லாம் ஒண்ணு நினைக்க வேண்டாம் ஐயா, அதெல்லாம் ஒண்ணு நினைக்க வேண்டாம்.
இல்ல, மனுஷன் நட்சத்திரங்கய்யா பையன்.
நீங்க உங்க குடும்பம் வெளியில பார்த்தா நல்லாதான் இருக்கீங்க, ஒண்ணும் தப்பு இல்லை, சரிங்களா? நல்லாதான் இருக்கீங்க. ஆனா உங்க வாழ்க்கையை நீங்க நினைச்சதை அடைய முடியல. அதுக்கு என்ன விஷயம் அப்படின்னா பணம் தான் உங்களுக்கு பிரச்சனை, வேற ஒண்ணும் இல்லை.
ஆமாங்க ஐயா. ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கு நான் கான்ட்ராக்ட் பேசி போனாலும் 50,000 கொடுத்து நான் முடிச்சு கொடுக்கும் போது என்னை ஏமாத்திடுவாங்க.
நீ வேணும் வேணாலும் பாத்துக்கிறேன்.
அதுதான் சொன்னேன். இப்ப உங்களுக்கு வந்து ஏமாற்றம் அப்படிங்கிற கான்செப்ட் சொன்னனுங்களா? அப்போ நீங்க எதிர்பார்க்கிற எல்லாமே உங்க வாழ்க்கையில ஏமாற்றத்தை மட்டுமே தரும்.
ஆமாங்க ஐயா.
புரியுதுங்களா?
ஆமாங்க.
அப்ப நீங்க ஏதாச்சியா திடீர்னு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நல்லதை தரும்.
ஆ ஆ
நான் சொல்ற புரியுதுங்களா?
ஆ சரிங்க.
உங்களுக்கு ஏதாச்சியா கிடைக்கும். இப்ப மனைவி அப்படிங்கிறவங்க நீங்க எதிர்பார்க்கல இந்த மாதிரி இருப்பாங்க அப்படின்னு, கரெக்டா இல்லையா?
ஆ ஆமாங்க ஐயா. ஆமாங்க.
அப்போ என்னைக்குமே நீங்க வாழ்க்கையில எதிர்பார்க்காதீங்க.
சரிங்கய்யா.
அதாவது சாப்பாட்டுக்கும் சரி, இது கிடைக்கும்னோ நம்பி போனீங்கன்னா ஏமாந்துருவீங்க.
ஆ
இது உங்க வாழ்க்கையினுடைய இறைவன் போட்ட தீர்ப்பு. ஓகே,
ஐயா நீங்க சொல்றீங்க, நான் உண்மையில என்ன தெரியுமா உங்களுக்கு, நாளைக்கு வந்து என்ன கிடைக்குது, நம்ம இருக்கமா இல்லையான்னு கூட நான் இது பண்ணி பார்த்தா அப்படிதான் போயிட்டு இருக்கேன்.
சொல்லுங்க ஐயா. அப்படி போனா மட்டும்தான் நீங்க ஜெயிக்க முடியும்.
அதுதான் உங்களுக்கு அப்படிதான்.
அதுதான் நான் சொல்லிட்டேன். நீங்க ஏன் அதாவது நீங்க வந்து எதிர்பார்க்காம வாழும்போது உங்களுக்கான வெற்றிகள் கிடைத்து கொண்டே இருக்கும். சரிங்களா?
இத நான் சொன்ன வீட்டுல என்ன வந்து பயங்கரமா திட்டி நீ எதையும் கவலைப்பட மாட்டேங்கிறேன்னு சொல்லிதான் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு.
இல்ல இல்ல, அது மனைவி நல்லாதான் இருக்காங்க ஐயா. நமக்கு கிடைச்ச